ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டூ மை டீன் சேனல் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐ கானையும் க்ளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும் ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வாங்க இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் பாதாம் பிசிங் இது பாதாம் கோந்துன்னு வாங்க இது பாதாம் பிசின் வச்சு லட்டு செய்ய போறோம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் கடையில வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி பெருசு பெருசா கிடைக்கும் அத வந்து அப்படியே போடக்கூடாது நான் இந்த மாதிரி தூள் பண்ணி வச்சிருக்கேன் அது ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சிருக்கேன் வாங்க அதுக்கு தேவையான அளவு பாதாம் எடுத்திருக்கேன் முந்திரி இதெல்லாம் நீங்க எவ்வளவு வேணும் அதிகமானாலும் போட்டுக்கலாம் திராட்சை கொஞ்சம் கோதுமை மாவு ஒரு கப் போட்டிருக்கேன் இது வந்து வெல்லம் வந்து பாவை எடுத்து வச்சிருக்கேன் பெருச்சம்பளம் நெய் வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் முதல்ல அடுப்பு பத்து வச்சுக்கலாம் நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த பாதாம் பிசினை லேசா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கோங்க ஃபுல்லா போட்டு வறுக்க முடியாது நெய்ல வறுத்து எடுத்துக்கலாம் பாருங்க இந்த மாதிரி வறுத்தாச்சு இப்ப இதை வந்து ஒரு கிண்ணத்துல எடுத்துக்கலாம் பாருங்க எல்லாத்தையும் எடுத்தாச்சு இப்ப இது நெய் பத்தாது இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க

ஓரளவுக்கு சவக்க வதக்கி எடுத்துக்கோங்க முந்திரிக்கும் அளவெல்லாம் கிடையாதுங்க நீங்க எவ்வளவு வேணாலும் சேர்த்திக்கலாம் இன்னும் பிஸ்தா வால்நட் இதெல்லாம் கூட சேர்த்திக்கலாம் பாருங்க இந்த மாதிரி சவக்க வதங்கிருச்சு இப்ப எடுத்துக்கலாம் பாருங்க இந்த மாதிரி முந்திரி வதத்தை எடுத்துட்டோம் இப்ப பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம் பாதாம் பருப்பு வறுத்து எடுத்துட்டு கூடவே திராட்சையும் நம்ம வறுத்து எடுத்துட்டு எல்லாம் பார்க்கலாங்க பாருங்க இந்த மாதிரி எல்லாம் வறுத்து எடுத்துட்டோம் பேர் சம்பளம் வரணும்னு அவசியம் இல்லை அப்படி இருக்கட்டும் இப்ப வாங்க இப்ப அதே நெய்ல நீங்க இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க இதுக்கு அதிகமா நெய் செலவுப்படாதுங்க ஒரு அஞ்சு ஸ்பூன் இல்லைன்னா ஆறு ஸ்பூன் அவ்வளவுதாங்க தேவைப்படும் இப்ப அந்த நெய்லே நம்ம இந்த கோதுமை மாவை ஒரு ஐம்பது கிராம் கோதுமை மாவை எடுத்து வச்சிருக்கேன் அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம் அடுப்பு மீடியம் பிளேம்ல வச்சுக்கோங்க இல்லனா சிம் கூட பண்ணிடுங்க சிம்ல வச்சுட்டு கூட நம்ம இதை லேசா தாங்க வறுக்கணும் தீஞ்சிடக்கூடாது பாருங்க இந்த மாதிரி மாவெல்லாம் நல்லா உதிரி உதிரியா வந்துருச்சு ரொம்ப சவக்கம் வாத்தங்களா இப்ப நம்ம எடுத்து எடுத்துச்சிருக்க இந்த பாதாம் பிச்சின் எல்லாத்தையும் நெய்யில வறுத்தோம் பாத்தீங்களா அது எல்லாத்தையும் ஒவ்வொன்னா சேத்திக்கோங்க எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டீங்க இப்ப பேர் சம்பிக்கல சே கலந்து இனிப்பு கம்மியா தான் இருக்கும் பார்த்துட்டு நீங்க வேணுன்ற அளவுக்கு நீங்க வெள்ளம் வந்து சேர்த்துக்கலாம் இல்ல ஒயிட் சுகர் வேணும்னாலும் சேர்த்திக்கலாம் கொஞ்சம் தான் சேர்த்துறேன் பாருங்க இந்த மாதிரி எல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க அவ்வளவுதான் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம் அப்படியே ஒரு பக்கம் இறக்கி வச்சிடலாம் கொஞ்சம் சூடு ஆறட்டுங்க சூடு ஆரணுன்னு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம் பாருங்க ஓரளவுக்கு ரொம்ப ஆரோக்கியம் தேவையில்ல ஓரளவுக்கு சூடா இருக்கும் போதே நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம் ரொம்ப உருண்டை பிடிக்க பெருசா வேணா பெருசா கூட உருண்டை பிடிச்சுக்கோங்க நான் ஓரளவுக்கு தான் பிடிக்கிறேன் இதே மாதிரி எல்லா உருண்டையும் போட்டுட்டு நம்ம பாக்கலாங்க பாருங்க நம்மளுடைய பாதாம் பிசன் லட்டு ரெடி ஆயிடுச்சு ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இது வந்து பக்கவாதத்தை வராவிடாம தடுக்கும் ரொம்ப நல்லது உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட இது தினமும் ஒரு லட்டு சாப்பிட்டுக்கிட்டே வந்தா உடம்பு நல்லா கூலிங்காவும் இருக்கும் வெயில் காலத்துக்கு நல்ல லட்டு அதே மாதிரி நோய் எஸ்பியும் இருக்குதுங்க இதுல இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம நம்ம டீன் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ